Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கியில் ஒன்றிய அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் மறியல் போராட்டம். ஒன்றிய பாஜக அரசு பதவியேற்று பத்து ஆண்டுகள் முடிவு பெறும் தருவாயில் இதுவரை மக்களுக்கு தேவையான எந்த ஒரு நலத்திட்டங்கள் செயல்படுத்தவில்லை. மாற்றாக மக்கள் மீது விரோத போக்கையே கடைபிடித்து வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. குறிப்பாக புதிதாக தொழிலாளர்கள் சட்ட தொகுப்புகள் நான்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான மின்சார திருத்த சட்டம், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குதல், விலைவாசி உயர்வு போன்ற பல்வேறு மக்கள் விரோத போக்குகளை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அறந்தாங்கியில் தபால் நிலையம் முன்பு அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் போது ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அப்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மறியலில் ஏஐடியூசி பெரியசாமி, எல்பிஎஃப் மாவட்ட பொருளாளர் மணிமொழியன், சிஐடியு மாவட்ட துணை செயலாளர் கர்ணா, சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட தலைவர் பொன்னுசாமி உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி வரலாமே ராசா, கொஞ்சம் பின்னாடி.
விவசாயிகளுக்கு விரோதமான செயலை தொடர்ச்சியாக கடந்த பத்தாண்டு காலமாக சட்டங்களை நான்கு கட்டமாக சுருக்கி தொழிலாளர்களுடைய உரிமையை பறிக்கின்ற வேலையையும் விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காத கேடுகட்ட வேலையையும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்க்கின்ற வகையிலே
கொடுத்திருந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியவில்லை. பக்கத்து அரசை கண்டித்து ஆட்சியை விட்டு வெளியேறு என்ற நோக்கத்தோடு தான் வீரம் செறிந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொழிற்சங்க உரிமைகளை விவசாயிகள் கொடுத்த வாக்குறுதியை மோடி காப்பாற்றுகிற வரை, விவசாய உற்பத்தி பொருளுக்கு ஆதரவான விலையை சட்டமாக்குற வரை, விவசாய தொழிலாளி கூலி தொழிலாளர்கள் நூறு நாள் வரை உரிமைகளை
முதல்ல மா
மோடி அரசை கண்டித்து
தொழிலாளர் விரோத கொள்கைகளை
தொழிலாளர் விரோத கொள்கைகளை
நாசமாக்கும் மோடியை கண்டித்து
மோடியை கண்டித்து
மறியல் போர், மறியல் போர்,
மறியல் போர், மறியல் போர்,
நாடு தழுவிய மறியல் போர்,
நாடு தழுவிய மறியல் போர்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி.